ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 465. தலைநாளில் பதமேத்தி, வழுவூர் திருப்புகழ்.
பேகடா ராகம், ஆதிதாளம்.
தலை நாளிற் பதமேத்தி அன்புற உபதேச பொருளூட்டி மந்திர தவஞான கடலாட்டி எந்தனை அருளாருள். தலை நாளிற் பதமேத்தி அன்புற உபதேச பொருளூட்டி மந்திர தவஞான கடலாட்டி எந்தனை அருளாருள். சதுராகத்தொடு கூட்டி அண்டர்கள் அறியாமுத்தமிழூட்டி முண்டக தளிவேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவோ.
சதுராக தொடு கூட்டி
அண்டர்கள் அறியாமுத்தமிழூட்டி முண்டக தளிவேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவோ. கலை ஜோதி கதிர் காட்டி நன்சுடர் ஒளிநாத பரமேறி முன்சுழி கமழ் வாசற்படி நாட்டமும் கொள விதிதாதி. கலை ஜோதி கதிர் காட்டி நன்சுடர் ஒளிநாத பரமேற்றி முன்சுழி கமழ் வாசற்படி நாட்டமும் கொள விதிதாதி. கமலாலை பதிசேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர்தோகை பரிமேற்கொள்ளும் செயல் மறவேனே. கமலாலை பதிசேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர்தோகை பரிமேற்கொள்ளும் செயல் மறவேனே. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்றவும் தொடு கதிர்வேல. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்றவும் தொடு கதிர்வேல.
சிவகாமி கொரு தூர்த்த எந்த பதினாக தொடையார்க்கு அந்தொரு சிவஞான பொருளூட்டு முண்டக அழகோனே. சிவகாமி கொரு தூர்த்த எந்த பதினாக தொடையார்க்கு அந்தொரு சிவஞான பொருளூட்டு முண்டக அழகோனே. மலமேவி திணை காக்கும் முன்கில் அமுதாகத்தனவாட்டிந்துள மலர் மாலை குழலாட்டணங்கி தன் மணவாள. மலை மேவி திணை காக்கும் முன்கில் அமுதாகத்தனவாட்டிந்துள மலர் மாலை குழலாட்டணங்கி தன் மணவாள. வரி கோழி கொடிமே கொழும்படி நடமாடி சுர போற்று தன் பொழி வழுவூரர் பதிவீட்டிருந்தருள் பெருமாளே. பரிகோழி கொடிமே கொழும்படி நடமாடி சுர போற்று தன் பொழி வழுவூரர் பதிவீட்டிருந்தருள் பெருமாளே. கமலாலை பதிசேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர்தோகை பதி மேற்கொள்ளும் செயல் மறவேனே. கமலாலை பதிசேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர்தோகை பதி மேற்கொள்ளும் செயல் மறவேனே. வரி கோழி கொடிமே கொழும்படி நடமாடி சுரப்போர் தல்பொழி பழுபூத பதிவீட்டிருந்தருள் பெருமாளே. வரி கோழி கொடிமே கொழும்படி நடமாடி சுரப்போற்று தல்பொழில் வழுவூர் பதிவீட்டிருந்தருள் பெருமாளே.
பாடல் எண் 465. தலைநாளில் பதமேத்தி வழுவூர் திருப்புகழ்.
அஷ்டவீர தலங்களில் யானையை உரித்த பிரான் விளங்கும் வழுவூர் எனும் தலம் மயிலாடுதுறை திருவாரூர் வழியிலே இருக்கிறது. இறைவன் வீரட்டேஸ்வரர், கிருத்திவாச்சேஸ்வரர், அம்பிகை இளம் கிளை நாயகி. முருகன் ஒரு முகம் நான்கு கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் தேவியருடன் காட்சியளிக்கிறார். கந்தனை இடுப்பிலே அணைத்துக் கொண்டுள்ள அம்பிகை கஜசம்ஹாரர், பிட்சாடனர், மோகினி ஆகிய திருவுருவங்கள் அற்புதம். தேவார வைப்புத்தலம்.
பாடல் எண் 465. தலைநாளில் பதமேத்தி வழுவூர் திருப்புகழ். தலைநாளில் பதமேத்தி அன்புற உபதேச பொருள் ஊட்டி மந்திர தவ ஞானக் கடலாட்டி என்றனை அருளால். எனது அடிநாளில் வாழ்க்கை தொடக்கத்திலே உனது திருவடியை என் தலைமீது வைத்து அன்புடனே உபதேசப் பொருளை எனக்கு போதித்து சிவமந்திரங்களாலே என்னை தவஞானக் கடலிலே ஆட்டுவித்து தவநிலை ஞான நிலை இவைகளிலே என்னை புக வைத்து என்னை உனது திருவருளினாலே உன் சதுர் ஆகத்தோடு கூட்டி அண்டர்களறியா முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவும். உன்னைச் சார்ந்த சதுர் சாமர்த்தியமுள்ள ஆகத்தோடு ஆகத்தினரோடு உடலினரோடு உன்னை சார்ந்துள்ள தேர்ச்சி பெற்ற அடியார் கூட்டத்துடன் என்னை கூட்டி வைத்து தேவர்களும் அறியாத முத்தமிழையும் எனக்கு போதித்து முண்டக தளிர் வேதத்துறை முண்டக உபனிஷத் முதலான உபனிஷத் உண்மைகளையும் வேதத்துறை வேத வழிகளையும் புலப்படுத்தி அக்னியாதி மும்மண்டலங்களும் உள்ள மேலிடத்தே கலைசோதி கதிர்காட்டி நன் சுடர் ஒளி நாத பரமேற்றி முன் சுழி கமல் வாசற்படி நாட்டமும் கொள விதி தாவி. கலை ஜோதி கதிர்காட்டி இடைக்கலை பிங்கலை என்னும் நாடிகளின் மார்க்கமாக ஏற்படும் ஜோதி ஒளியை தரிசிப்பித்து ஆன்மாவை அந்த நல்ல பேரொளியுள்ள பரநாதத்தொடு பரசிவத்தொடு கூட்டி முன்னதாக சுழிமுனை நாடி விளங்கும் வாசற்படி முதல் வாயினிடத்தே கவனம் கொள்ள விதி தாவி பிரம்மபீடமாகிய சுவாதிஷ்டான ஆதாரத்தை கடந்து கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகை ஏற்றி அன்போடு கதிர்த்தோகை பரிமேல் கொளும் செயல் மறவேனே. கமலாலை பதி சேர்த்து மூலாதாரஸ்தனமான திருவாரூர் முதலில் சேர அது முதலாக உள்ள தலங்கள் பிற ஆதார ஸ்தலங்களாகிய திருவானைக்கா, திரு அண்ணாமலை, சிதம்பரம், காளத்தி, காசி இவைகள் புலப்பட யோக ஒளியை ஏற்றி வைத்து அன்புடனே ஒளி வீசும் தோகையை உடைய மயில் வாகனத்தின் மேல் நீ வந்து அருளிய செயலை மறக்க மாட்டேன். யோக அனுபூதி தந்து யோக நிலை காட்சிகளை யான் காண வைத்த அன்பையும் மயில் மேல் அந்த தரிசனத்தையும் மறவேன் என்றவாறு. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்றவும் தொடு கதிர்வேலா.
விற்படைகள் வீழவும் கடல் போன்ற கூட்டம் கெட்டு அழியவும் அசுரர்களின் தலைகளை அழித்து அம்பர சிரத்தில் ஆகாயத்து உச்சியிலே உள்ள ஸ்வர்க்கத்தில் மாலை இந்திரனை புக ஏற்ற குடியேற்றி வைக்க செலுத்தின ஒளிவேலனே. சிவகாமிக்கு ஒரு தூர்த்தர் எந்தையர் வரி நாகத் தொடையார்க்கு உகந்து ஒரு சிவஞான பொருள் ஊட்டு முண்டக அழகோனே. சிவகாம சுந்தரியின் ஒப்பற்ற காமுகர் என் தந்தையார் கோளுள்ள பாம்பு மாலை அணிந்தவர் ஆகிய சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியுடன் ஒப்பற்ற சிவஞான பொருளை உபதேசித்த அழகனே, தாமரை மலரில் விளங்கின அழகனே, மலைமேவி திணை காக்கும் ஒன்கிளி அமுதாகத் தனவாட்டி இந்துள்ள மலர்மாலை குழலாள் தன் அங்கி தன் மணவாளா. வள்ளிமலையிலே இருந்த திணிப்புனம் காத்த அழகு கிளி அமுதன்ன உடலும் கொங்கையும் கொண்டவள் இந்துளம் கடப்ப மலர் மாலையை கூந்தலில் விளங்கக் கொண்ட அணங்கி அழகு வடிவை உடையவளாம் அல்லது குழலாள் தன் அங்கி குளிர்ந்த அங்கத்தை உடையவளாம் வள்ளியின் மணவாளனே. வரி கோழிக்கொடி மீ கொழும்படி நடமாடி சுரர் போற்று தன்பொழில் வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. வரி நீண்ட கோழிக்கொடி மேலே விளங்கும்படி நடனமாடி தேவர்கள் போற்றுகின்ற குளிர்ந்த சோலை சூழ்ந்த வழுவூர் என்னும் நல்ல ஊரிலே வீற்றிருந்தருளும் பெருமாளே. யோக அனுபூதி தந்து யோக நிலை காட்சிகளை யான் காண வைத்த அன்பையும் மயில் மேல் தந்த தரிசனத்தையும் மறவேன். இந்த திருப்புகழில் ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் திருவடி தீட்சை, உபதேசம் முதலிய பேறுகளை பெற்றதை குறிப்பிடுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.